மானே இதோ ஆனந்தம் செய்கிறேன். யாரது? ஓ, மாரிசன். மாரிசன் மானாக வந்திருக்கிறான். ஆமாம், உயிர் நேரத்திலே லட்சுமணாபயம் ஜானகி அபயம் என்று குரல் கொடுக்க காரணம் என்ன? ஆ, முன்பொரு நேரத்திலே தாடகை சம்பாதிக்கும் பொழுது விஸ்வாமித்திர வேலை முடிப்பதற்காக சென்றிருந்தேன். அப்பொழுது தாடகையோடு இரண்டு பிள்ளைகள் வந்தார்கள். ஒருவன் மாரிசன், மற்றொரு சுபாகு என்று சொன்னார் முனிவர். என் கணைக்கு ஒருவன் மடிந்தான், மடிந்தவன் சுபாகு, என் கணைக்கு தப்பியவன் மாரிசன் என்று சொல்லியிருக்கிறார் முனி விஸ்வாமித்திர முனிவர். அவர் சொன்ன பிரகாரம் அன்று என் கணைக்கு தப்பிய மாரிசன் இன்று மானாக வந்திருக்கிறான். வந்தவன் என் கணக்கே மடிந்தான். இருந்தால் உயிர் போகும் நேரத்திலே லக்ஷ்மணாவையும் ஜானகியும் குரல் கொடுக்க காரணம் என்ன? சரி சரி, எனக்கு பன்னசாலை சென்று பார்க்கலாம்.
அண்ணா, உங்களுக்கு ஆபத்து இல்லையே அண்ணா?
தம்பி, எனக்காவது ஆபத்தாவது வருவதாவது?
ஆமாண்ணா. அண்ணா, ஜானகி அபயம் லட்சுமணா அபயம் என்று கேட்டது, அதனால் உங்களை பார்க்க ஓடி வந்தேன் அண்ணா.
ஆமா, அப்படி என்றால் ஜானகி சரித்து வந்து விட்டார்.
ஆமா அண்ணா, சீக்கிரமாக.
ஐயோ, என்ன காத்து சீக்கிரம். கிடக்கிறது, மில் அம்பு எல்லாம் சேர்ந்து கிடக்கிறது. தம்பி, ஜானகி காணவில்லையே தம்பி. ஜானகி எந்த வாழ்க்கை போனாலோ ஜானகி
அண்ணா
லட்மணா, மானுக்காக போராடினாலே அந்த மான்விழியால் அவளை நான் எப்படி தம்பி பிரிந்திருக்க முடியும்? தம்பி, கானகம் தண்ணீலே மானை தேடி சென்றேன், காரிகை காணாமல் வாடுகிறேன்.
அண்ணா
கானகம் தண்ணீலே மானை தேடி சென்றேன், காரிகை காணாமல் வாடுகிறேன். ஜானகியை காப்பது என்னாலோ?
அந்த ஜானகி காண்பது என்ன? கண்ணில் காண்பது ஜானகி எந்த போனானோ?
அண்ணா
ஜானகி, நாம் வந்திருப்பதோ பஞ்ச வடிவு. இந்த பஞ்ச வடிவிலே உனக்காக தம்பி பன்னசாலை அமைத்திருக்கிறான். இந்த பன்னசாலை அமர்ந்து கொண்டிரு என்று பேசிக் கொண்டிருக்கும் நேரத்திலே அவ்வழியாக ஒரு மானாகப்பட்டது வந்தது. அந்த மானை பார்த்து, சுவாமி எனக்கு அந்த மான் வேண்டும் சுவாமி, அதை பிடித்து தாருங்கள் சுவாமி என்று கேட்க, ஜானகி தம்பி சந்தேகப்படுகிறான். அம்மான் வேண்டாம், வேறு எம்மானையாவது பிடிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அதெல்லாம் முடியாது, எனக்கு அம்மான் தான் வேண்டும் என்று அம்மானுக்காக போராடினாரே, அந்த மான் பிடியா நான் என்ன செய்வேன் தம்பி? அவரை பிரிந்து என்னால் எப்படி இருக்க முடியும் தம்பி?
அண்ணா
ஜானகி, எங்களை விட்டு எங்கே சென்று விட்டாய் ஜானகி? ஏன் சென்றாய்? எங்கே சென்றாய்? எங்களை ஏன்
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்?
சென்றாய்? எங்கே சென்றாய்? எங்கே?
அண்ணா,
தம்பி, ஜானகி பிரிந்து வாழ வேண்டும் என்று விதி தம்பி, விதி விதி யாரை விட்டது? வா தம்பி, ஜானகி தேடி புறப்படலாம் வா தம்பி.
அப்படியே அண்ணா.
தம்பி, இது என்ன தெரியுமா? இதுதான் ரிஷிமுகா பர்வத மலை. இந்த மலை மீது ஏறி செல்வோமா?
அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்.
மலையை கடந்து சேருவோமா? வா தம்பி, புறப்படுவோம்.
சுவாமி அபயம் அபயம் சுவாமி அபயம்.
என்ன அபயஸ்தம் கேட்ட உன்னை ஆதை ஆதரிக்கிறேன்.
நீங்க கிட்ட போல.
ஆமாம், நீ யார்? எதற்காக மாற்று உருவத்தோடு வந்திருக்கிறாய்? எதற்காக அபயஸ்தம் இருக்கிறாய்?
சுவாமி எங்களை காப்பாற்று சாமி, நீங்க தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் சுவாமி.
ஓ, நீங்கள் யார் என்பதை நீங்கள் முதலில் சொல்லுங்கள், பிறகு நான் யார் என்பதை உணர்த்துகிறேன் என்று சொல்லுகிறாய்.
உண்மை சுவாமி.
சரி, நாங்கள் வாலியின் புத்திரா இல்லை கூத்துவரா என்று சந்தேகம் உனக்கு. நான் யார் தெரியுமா?
யார் சுவாமி?
அயோத்தி ஆளக்கூடிய தசரத சக்கரவர்த்தியின் மூத்த மகன். என் பெயர் ராமன். இதோ என் தம்பி லட்சுமணன்.
சுவாமி நான் யார் தெரியுமா? ஆஞ்சனா தேவிக்கும் வாயு பகவானுக்கும் பிறந்தவன் ஆஞ்சநேயன் சுவாமி.
ஆஞ்சநேயன். ஆஞ்சநேயா, எதற்காக மாற்று உருவத்தோடு வந்திருக்கிறாய்?
எங்களுக்கு ஆபத்து சுவாமி.
என்ன, கிட்டிந்து ஆளக்கூடிய வாலி உனது தலைவன் இளவரசர் சுக்கிரீவன் இப்படி அரசாட்சி செய்து வரும் நேரத்திலே வாலியோடு துந்துபி என்ற அரக்கன் போருக்கு வந்தான்.
தலைவன்
வந்த இடத்திலே அந்த வாலி துந்துபி சிரத்தை அறுத்து வீசி எறிந்தான். சில நாட்கள் கழிந்தது. அவனுக்காக அவனுடைய மகன் மாயா வந்தான் போருக்கு.
போருக்கு மீண்டும் வந்தான்.
போர் செய்யும் பொழுது வடக்கே இருக்கும் பிளத்துவாத்து வழியாக சமர் செய்ய வேண்டும், இந்த இடம் நமக்கு போதாது என்று அழைத்தான் மாயாவி வாலி.
ஆமா,
அப்படி வாலி அழைக்கும் பொழுது வாலி என்ன செய்தான்? உன்னையும் தம்பி சுக்கிரீவனையும்
காவல் வைத்து விட்டு அவர் போருக்கு சென்று விட்டார்.
சென்று விட்டார்.
அடடா, போன இடத்துல இருந்தாலும் போருக்கு சென்றவர் மீண்டும் வரவில்லை என்று சில நாளாக காத்திருந்தும்.
காவல் காத்து வந்தீர்கள்.
ஆமா
அப்படி காவல் காத்து வரும் நேரத்திலே திடீரென்று ஒரு குரல் கேட்டது.
ஆமாங்க, வாலி போருக்கு சென்ற இடத்துல இருந்து போய்விட்டான் என்று குரல் வந்தது ஐயா.
யார் சொன்னது? உன் குல தலைவன், மாணவர் குல தலைவன், வயதில் மூத்தவர் ஜாம்புவான் உரைத்தார்.
ராமேந்தர்
அவர் தம் வார்த்தை கேட்டு வாலி இறந்து விட்டான். நாடு வெறுமனா இருக்கக்கூடாது, மண்ணில்லாத நாடு சுடுகாட்டுக்கு சமம் என்று சொல்வார்கள். அப்படி நாடு வெறுமனா இருக்கக்கூடாது என்பதற்காக நாட்டுக்கு சென்று
பெருவீர் வார்த்தை கேட்டு இளைய பெருமானுக்கு மணிமுடி சூட்டி விட்டேன்
நாட்டுக்கு சென்று மணிமுடி சுட்டினீர்கள்.
சூட்டி விட்டேன்
ஆனால் நாட்டுக்கு போகும்போது என்ன செய்தீர்கள்? பிளத்துவாசல் மாயப்பட்டியை கற்களால் முற்களால் மூடிவிட்டீர்களா?
மூடிவிட்டோம்.
மூடிவிட்டீர்கள். சரி, பிறகு அந்த வாலியாகப்பட்டவன் தன் பலம் முட்டும் வரையில் அந்த பிளத்துவாசத்தை கூட தகர்த்தெறிந்து
ஓடித்து விட்டு மீண்டும் நாட்டுக்கு வந்து விட்டான்.
நாட்டுக்கு வந்து விட்டான். பிறகு பார்த்தால் நீங்கள் அரசாட்சி செய்து வந்திருக்கிறீர்கள்.
பார்த்தால் ஆடாடா, வாலி சென்ற இடத்துல இறந்து போய்விட்டான் என்று நாங்கள் அரசாங்கம் செய்த நேரத்தில் வாலி மீண்டும் வந்து விட்டான்.
சரி, வந்தவன் என்ன செய்தான்?
வந்து வந்தான். சரி, இருந்தாலும் நீங்க எல்லா நேரத்திலே நாட்டுக்கு மன்னராக இருக்க வேண்டும் என்று இளைய பெருமனுக்கு முடி சூட்டியது நான் தான், மன்னராக பதவி கொடுத்து நான் தான் என்று உரைத்து விட்டேன்.
சரி, பிறகு என்ன செய்தார் வாலி?
அது கேட்கவில்லை. சரி சரி, நீ மன்னனாகவே நாட்டுக்கு இரு.
எப்பொழுது அண்ணன் நேரத்திலே நாட்டை முடிச்சுட்டுக் கொண்டாயோ, இனிமேல் இந்த நாட்டை நீயே அரசாட்சி செய்து தம்பி என்று சொல்லிவிட்டார். அதற்கு அதற்கு பதிலாக என்ன கேட்டார்?
வாலி உரைத்து விட்டார். தம்பி என்னாரு, இருந்தாலும் நீங்க வந்து விட்டீங்களே, இருந்தாலும் இந்த நாட்டுக்கு பிரிவு நீங்க தானே, அந்த மணிமுடியை நீங்க சூட்டிக் கொள்ளுன்னு இளையவர் சொல்லிவிட்டார்.
நியாயம்தானே? சரி அண்ணா, ஏதோ வந்து விட்டீர்கள், இந்த நாட்டை நீங்களே அரசாட்சி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டார் இளவரசர் சுக்ரீவன்.
ஆமா, அதுக்கு வாலி நன்னார், இருந்தாலும் இந்த நாட்டுக்கு மன்னராக பொருத்தமானவன் நீதான், இருந்தாலும் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடு என்று கேட்டுவிட்டார்.
அதற்கு பதிலாக எனக்கு ஒன்று தர வேண்டும் என்று கேட்டிருப்பார். கேட்டிருப்பார்.
கேட்டார். எதுவே கேட்க போறார் என்று சத்தியத்தை கேட்டார்.
எதுவாக இருந்தாலும் சத்தியம் செய்து கொடு, வாயளவில் சொன்னால் போதாது, எனக்கு சத்தியம் செய்து தர வேண்டும் என்று கேட்டார்.
வாலி கேட்டார்.
என்னையா அப்படி பெரிதா கேட்டு போகிறார்.
நாட்டில் இல்லாத கேட்க போறார் என்று இளைய பெருமான் சத்தியத்தை செய்து விட்டார்.
சத்தியம் செய்து கொடுத்து விட்டீர்கள்.
அவரு அவர் எதுவே கேட்க போறாருன்னு பார்த்தா அவர் மனைவியை தாரமாக கேட்டு விட்டார்.
பிறகு தம்பி தாரமாக கொண்டு விட்டானா? இது முறையா?
விடுவாரா?
இது சரியா? தகுமா?
போருக்கு சென்றார். இருந்தாலும் வாலியா கூட போய் போருக்கு போக முடியுமா? அடி அடி என்று அடித்து எங்க இருவரையும் துரத்தி விட்டார் சுவாமி.
ஓ, அவன் கொடுக்கிற ஒவ்வொரு அடிக்கும் பயந்து இந்த ரிஷுகா பருவம் வந்து விட்டீர்கள்.
ஐயோ, ஆமா சுவாமி.
ஆமா, எங்கே உன்னோடு வந்தவன் எங்கே?
இளைய பெருமானே,
இளைய பெருமானுக்கு இளவரசருக்கும் வித்தியாசம் தெரியாத.
இலவச பட்டத்தை வாங்கி தான் நாங்க அடி இடி போல வாங்குகிறோம்.
எங்கே உண்டு இளவரசர்?
ஆஞ்சநேயா வந்திருப்பது யார்?
ஐயா, வார் வாரம் வாரம் வாங்கும்.
வரலாமா? ஏய், நாங்கள் அடி வச்சாங்களா அப்பாய் வலிகிறோம்.
ஆ, உணவு வந்தனே, இந்த பதவி ஆசையே எனக்கு வேணாம்.
யார் வந்திருப்பது தெரிந்து கொண்டாயா?
பார்த்தாயா யார் கேட்டா?
சுவாமி, எங்களை வாய்ப்பு சுவாமி.
இவர்தான் சுக்ரீவனா?
ஆமா ஆமா ஆமா
சுக்ரீவா, ஆமாம், அபயஸ்தம் என்று கேட்ட உங்களை ஆதரிப்பதாக வாக்குறுதி கொடுத்து விட்டேன்.
சுவாமி
உங்களை ஆதரிக்கிறேன். ஆமா, உங்களுக்கு என்ன நேர்ந்தது?
சுவாமி, நான் தொட்ட தாயை கட்டிய மனைவி வேண்டும் வேண்டும் என்று பிடிவாத பிடித்து கரம் பிடித்து அழைத்து சென்றார். தடுக்க சென்று ஒரு வாதி என்ன அடி என்று அடித்து நாட்டை விட்டு விட்டு விட்டான். அடிக்கு அடி ஒவ்வொரு அடி இடிபோல் வீழ்கிறது. அடிவழி தாங்க முடியாமல் எடுத்து
சரி, இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்?
என்னுடைய மனைவி மீட்டு தர வேண்டும்.
உன் மனைவி உரிமையை மீட்டு தர வேண்டும்.
ஆமா
ஆமா ஆமா
சரி, உனக்குண்டான துன்பத்தை நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆமா
நானும் நீ எப்படி மனைவி பிரிந்து திண்டாடுகிறாயோ அதே போல் இந்த கானகத்திலே என் மனைவி பிரிந்து நான் திண்டாடுகிறேன்.
ஆமா,
ஆகையினால் உன் மனைவி நான் மீட்டு தருகிறேன். அதற்கு பதிலாக நீங்கள் வானர கூட்டம் நாம் ஒன்று சேர்ந்து என் மனைவி ஜானகியை தேடி கண்டுபிடிக்க
கண்டிப்பாக மீட்டு தருகின்றேன்.
தர சுவாமி.
சரி, அப்படியா?
மீட்டு தர சுவாமி. ஆமா,
அப்படின்னா வாலி வதம் செய்ய வேண்டும், அவ்வளவுதானே.
சுத்தம் செய்ய வேண்டும், அவனை கொல்ல வேண்டும். என்னுடைய மனைவி நம்மை மீண்டும் அடைய வேண்டும்.
வாலி வதம் செய்கிறேன். போதுமா?
சாமி
வாயால் சொல்லிட்டா போதுமா?
என்ன இது?
எப்படி நாங்க நம்போது?
ஏன்
யாரு வாலி? எப்படியா பற்றவன்?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
யார் எதிராக நின்று சமர் செய்தாலும் எதிரின் பலமானது பாதி என்ன வந்து சேரம் என்று வரம் பெற்றவன் அவன். அவனை முன்னால் கொல்ல முடியுமா?
முன்பொரு நேரத்திலே உமா மகேஸ்வரம் மரம் ஏற்றிருக்கிறான்.
ஆமா,
யார் ஒருவரை தன் எதிர் நின்று சமன் செய்தாலும் எதிரின் பாதி பலம் தன்னிடம் வந்து சேர வேண்டும் என்று பரம் பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட வரப்பிரசாதியோடு நீங்கள் எதிர் நின்று சமர் செய்தால் தங்களின் பலத்தில் பாதி பலம் வாலியிடம் சேர்ந்து விட்டால் வாலி எப்படி அழிக்க முடியும் என்ற சந்தேகம் தானே.
அந்த சந்தேகம் எனக்கு.
சரி, அந்த சந்தேகத்தை வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்?
அதை பார்த்தாயா? ஏழு கால மரா மரங்கள் ஒன்று விட்டு ஒன்று காய்ச்சலிக்கின்றது.
ஆமா,
அது ஒரே நேராக நிறுத்தி
ஏழு ஜால மர மரம் ஒன்றன் விட்டு ஒன்றன் பின்னால் காட்சி அளிக்கிறது.
காய்ச்சலிக்கின்றது. அதை ஒன்றாக சேர்த்து உன்னுடைய கரத்தில் இருக்கும் மரத்தால் ஒரே துணையாக துளைத்தால் என்னுடைய சந்தேகம் சேர்ந்துவிடும்.
அந்த ஏழு ஜால மர மரத்தை ஒரே கணையால் துளைக்க வேண்டும்.
துளைக்க வேண்டும்.
அவ்வளவுதானே.
ஆமா,
வளைந்து வளைந்து காட்சி தரக்கூடிய மரம் இதோ பார்.
ஆமா சுவாமி.
ஒன்றாக நிறுத்த வேண்டும்.
முதலில் ஒரு நேர்கோணல் நிறுத்துகிறேன்.
ஆகட்டும். ஆஹா, ஆஞ்சநேயா
ஆஹா
நேர்கோணல் நிறுத்திவிட்டதா?
தீர்ந்து விட்டது
பார்த்தாயா?
இதோ துளைக்கிறேன்.
சுவாமி.
கண்டிப்பாக உங்க அண்ணனே பலம் செய்திருவார்.
சந்தேகம் தீர்ந்துவிட்டதா?
சந்தேகம் தீர்ந்து விட்டது.
சரி, புறப்படுங்க புறப்படுங்கள்.
ம், என்ன உனக்கு ஒரு சந்தேகமா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம் உனக்கு?
என்னவா சந்தேகம் வந்து தொத்து நோய், சந்தேகம் வரவே கூடாது.
இருக்கிறாரே இளையபெருமான். ஆ
சரி, என்ன?
துந்துபியுடைய எலும்பு கூடுகள் மலை போல் குவித்திருக்குது.
ஆமா, மலை போல் குவிந்திருக்குது பாரு, இந்த பாரு மலை.
ம் பார்த்தாயா?
அதற்கு பாருங்க, முன்னாடி பாருங்க.
அந்த மலை போல் இருக்கு எலும்பு கூடை இளைய பெருமான் இடது காலால் எட்டி உதைத்தால் சந்தேகம் தீர்ந்துவிடும்.
ஓ, அந்த ஏ துந்துவி மலை போல் குவிந்திருக்கும் துந்துவி எலும்பு கோட்டை இளைய பெருமான் என் தம்பி அசைத்து காண்பிக்க வேண்டும்.
ம்
அவ்வளவுதானே
அசைத்து காண்பிக்க வேண்டும்.
அதுதான் சந்தேகம்.
தம்பி.
அண்ணா.
எங்கே உன் இடது கால் பெறுகிறதால் அந்த மலை அசைத்து காண்பான்.
அப்படியே கட்டும் அண்ணா.
அப்ப வாலி காய்
தூள் தூள் தூளாக போய்விட்டு பார்த்தாயா?
பார்த்தாயா?
ஆமா சாமி,
துந்துவின் எலும்பு கூடுகள் சந்தேகம் தீர்ந்து
ஆமா சுவாமி,
சரி தீர்ந்து விட்டது.
விட்டதா? சரி, புறப்படு.
நாங்க நம்பி போலாமா?
வாலி இன்றோடு
தாராளமா போலாம்.
சண்டைக்கு
காலி.
புறப்படு, போடு போ.
அடே வாலி, வாலாடி இன்றோடு காலி.
ஏய்!
எவடா எவடா? டேய்
நான் அப்ப சண்டை கூப்பிட்டா உன் நம்பி தானே கூப்பிட்டா?
யாரு என்ன குட்டிக்கோ? எங்க வாடா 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 வாடா.
டேய் டேய், இருடா இருடா இருடா. டேய் இருடா, என்னடா என்ன சொல்றா?
என்னடா?
டேய், ஐந்து வயது அண்ணன் தம்பி, பத்து வயதுல பங்காளி, இருபது வயதுல எதிராளி.
ஏய் ஆ ஆ ஆ
டேய், உன்னை கொல்ல வந்த எமன்டா நானு.
விடாத விடாத விடாத
நீயா
விடாத விடாத.
டேய், நீ யாரை பார்த்தா வாடா.
வாடா.
அட போது போது நாம அடைக்கடா.
தம்பி லட்சுமணா, போருக்கு சென்றார்கள், வெற்றியா தோல்வியா ஒன்றுமே தெரியவில்லையே.
அண்ணா தெரியவில்லையே.
அம்மா
கேட்டு பத்தியா, நம்ம வலியோட இருக்கிறோம்.
பாவி பள்ளியார கூப்பிடுறான். பள்ளியார பள்ளியார் ஏன்கிறாரோ?
வல்லார இதுல இருக்கிறான்.
அம்மா ஆஞ்சநேயா
நான் சாமி உன் வார்த்தையை கேட்டு நாங்க சமருக்கு போனோமே
ஆஞ்சநேயா, சுக்ரீவா, ஆமா,
சுவாமி சுவாமி
சுவாமி.
போருக்கு சென்றீர்களே, உன் அண்ணனோடு வெற்றி கண்டீர்களா?
ஆமா, உயிர் தான் போல.
எங்கே நாங்க வெற்றி கண்டோம், இலையில தான் வெற்றி கண்டோம். அவனோடு நாங்க வெற்றி காண முடியலையே. அவன் மீண்டும் எங்களை அடி அடி என்று அடித்து சித்திரவதை செய்கிறான் சுவாமி.
ஆமா
அடிக்கிறானே அடியாது.
எங்களை முன்னே அனுப்பிவிட்டு பின்னிருந்து வேடிக்கை பார்க்கிறீர்களே சுவாமி, இது நியாயமான கேட்கிறாயா?
ஐயோ, எத்தனை நாளாக காத்திருந்தாய்?
ஆமா.
ஆமா சுவாமி.
என்ன செய்வது? இதாவது வாலியின் முகமும் குரங்கு முகம், சுக்ரீவன் முகமும் குரங்கு முகம், ஆஞ்சநேயா உன்னுடைய முகம் குரங்கு முகம், ஒரே குரங்கு முகமாக இருக்கிறது.
ஆ ஆமா, மூன்று முகமும் குரங்கு முகம்.
இதில் வாலி யார், சுக்ரீவன் யார், ஆஞ்சநேயன் யார் என்று தெரியாமல் பானத்தை போடாமல் திகைத்து விட்டு
அட யாராவது ஒரு மேல போட வேண்டியது.
அட பாரு, ஏமாது போட்டா போய் சாகாதி.
அப்ப ஏன் மேல போட்டுதா?
போட்டிருந்தால் வேறு இந்த பானம் மீதோ இளவரசன் மீதோ விழுந்து விட்டிருந்தால் சொன்ன வாக்கு காப்பாற்ற முடியாத போயிடுமே.
ஆ ஆமா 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 ஆமா.
அதனால் தான் சபை செய்து விட்டு நின்று விட்டேன். சரி, உருவ வேறுபாடு தெரிய வேண்டும் என்றால் என்ன செய்வது தெரியுமா?
ஆ என்ன சுவாமி?
முகத்தின் தோலை உரிக்கலாமா?
ஆ
சுவாமி என்ன இது?
மாலை வந்து
முகத்தை தோலை உரிக்க போகிறாய்.
தோலை உரிக்க தெரியும்.
அவர் முகத்தை தோலை உரி.
ஏடா பாவி, டேய் நல்லா இது பிடிக்கல உனக்கு?
சரி சரி தம்பி லட்சுமணா,
நான் நல்லா இருக்கிறியா?
அண்ணா இதோ தருகிறேன் அண்ணா.
எங்கே
என்ன சுவாமி இது?
என்ன தெரியுமா?
என்ன
என்ன இது?
இதுதான் கஜ புஷ்ப மாலை.
கஜ புஷ்ப மாலை.
எங்க புஷ்ப மாலை?
இந்த மாலை அணிந்து கொண்டு சென்றால் யார் சுக்கிரீவன், யார் வாலி, யார் ஆஞ்சநேயன் என்ற வித்தியாசம் தெரியும்.
அடடே, ஆமா,
ஆகையால் இதோ கஜ புஷ்ப மாலை அணிவிக்கிறேன்.
இதான் அடையாளம்.
சுவாமி வந்து விட்டது,
என்ன என்ன வேணுமா?
சுக்கிரீவா, என்ன
வெந்நீர் வீரம் வந்து விட்டது.
இந்த மாலை இந்த மாலை போட்ட உடனே கூடு சண்டை கூடு.
ஆமா, மாலை போட்ட உடனே எனக்கு வீரம் வந்து விட்டது.
ஏ அப்படி என்றால் நீங்கள் இருவரும் சமரில் சோரவே கூடாது.
நாங்க எதுல சோறோமா இல்லையா?
முடியாது, விடவே முடியாது.
இதோ சோறாம இருக்கு.
அடே ராவி வாடாரி.
என் தம்பி சுக்கிரீவன் வாடா வாலி, சண்டைக்கு வாடா வாலி நினைக்கிறானே. சரி, சென்று பார்க்கலாம்.
சுவாமி, எங்கே செல்கின்றாய்?
தாரை,
சுவாமி,
பெண்ணாக பிறந்தால் எப்படி இருக்க வேண்டும்? முதல் முதல்ல போருக்கு போற எங்க போறேன்னு கேட்கறியா நீ? தாரை, என் தம்பி பார்த்தா சுக்கிரீவன் வாடா சண்டைக்கு வாலி என்று அழைக்கிறான்.
சுவாமி
இப்போது சமருக்கு போக போறேன். வெற்றி மாலை சூடி என்னது
வேண்டாம் சுவாமி, வேண்டாம் சுவாமி, என்னை தடுத்து விட்டு போக வேண்டாம் சுவாமி. நான் ஆகாத சகடமெல்லாம் கண்டேன் சுவாமி.
ஏய்
உண்மைதான் சுவாமி.
தாரை, உன்னை தங்களை விண்ணை காட்டால் இந்த வீரவாளி என் தம்பியோ நானா என்று பார்க்க வேண்டும் என்றால் வெற்றி மாலை சூடு, மாலெடுத்து கை கொடு வெற்றி மாலை.
சுவாமி சுவாமி, போகாதே போகாதே என் கனவா, என் கனவா, போகாதே போகாதே என் கனவா, என் கனவா, பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன் சுவாமி, பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன் சுவாமி. என் வார்த்தைகளை சுவாமி, போகாதே போகாதே என் பதியே, என் பதியே, பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன் சுவாமி, பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன். அழமாறு தோப்பு அழிய கண்டே, அழிய கண்டே, பட்டத்து ஏழையோ மடிய கண்டே சுவாமி, பட்டத்து ஏழையோ மடிய கண்டே. சுவாமி, ஒரு வாழை தோப்பு இருக்குது என்றால் ஒரே ஒரு மரம் பட்டு விட்டால் அதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் சொல்லலாம். ஆனால் வாழ தோப்பே பட்டு விட்டதே சுவாமி. வேண்டாம் சுவாமி. அது மட்டும் இல்லை, என் முகத்துல பழுக்க மைந்தலை பூசிக்கொண்டு, என் நெற்றிலே திலகத்தை வைத்துக் கொண்டு, என் கரத்திலே வலை அணிந்து கொண்டு, காலிலே மிஞ்ச அணிந்து கொண்டு, என் தலை நிறைய மல்லிகை பூவை வச்சு ஒய்யாரமாக வீதியில நடந்து வந்தேன் சுவாமி. அந்த நேரத்தில் என் முன்னே ஒரு பெண் தோன்றினாள். அடியே தாயை, ஒரு நேரத்தில் உனக்கும் மேலாக வாழ்ந்தவள் நான். இப்ப பாத்தியா, அந்த பொட்டுக்கும் பூவுக்கும் சொந்தமே இல்லாத அன்று நான் சுமங்கலியா இருந்தேன். இப்பொழுது அமங்கலே மாறிவிட்டேன் என்று அந்த உருவம் தானாக மறைந்து விட்டது சுவாமி. என் வார்த்தை கேளுங்கள் சுவாமி.
தாரை ஆயிரம் முறை ஆறுதல் கூறினாலும் சரி, பின்வைத்த காலை பின்வைக்க மாட்டேன். வெற்றி மாலை சூடு, புறப்படுகிறேன்.
எத்தனை முறை சொன்னாலும் உன்மனம் கேட்பதாக இல்லை சுவாமி. ஆகட்டும் சுவாமி. சுவாமி போய் வா துரையே, போய் வா, நீ போகுகிறோ வெகு தூரமில்லை.
ஆத்தமா
போய் வா துரையே, போய் வா. போய் வா துரையே, போய் வா. போய் வா பதியே, போய் வா, போய் வா துரையே, போய் வா.
தாரை
தாரை தவறியது இந்த மாலை தவறியது. மன்னவரே என் சொல்லை கேளா கேளா கேளா. சுவாமி, இந்த தாலியை பறி கொடுத்து, இந்த தாலியை நான் பறி கொடுத்து என்னை பெற்ற தாய் வீடு சென்றேனாரா? என்னை தாங்குவார் யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை. என் மாங்கல்யத்தை பறி கொடுத்து, என் மாங்கல்யத்தை நான் பறி கொடுத்து என்னை பெற்ற மாதா வீடு நான் சென்றேனாடா. அவளை மதிப்போர் யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை.
சுவாமி, என் வார்த்தை கேளுங்க சுவாமி, போக வேண்டாம் சுவாமி.
தாரை, ஆயிரம் முறை ஆறுதல் சொன்னால் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
சுவாமி
தாரை, வெற்றி மாலை சூடும் நேரத்திலே மாலை அருந்து கீழே விழுந்து விட்டதே சுவாமி. ஆகாத சகுனம் சாமி, போக வேண்டாம் சுவாமி.
உண்மைதான் சுவாமி,
யாரோ யாரோ அயோத்தி ஆளக்கூடிய ராமர் லட்சுமணன் துணை கொண்டு வருகிறார்கள் மைத்துனர். அவர்களால் உன் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும்.
உண்மைதான் சுவாமி.
வேணாம் சாமி என்று உரைக்கிற தாரை, தாரை மாண்டு நான் மடிந்தேன்
சுவாமி, ஐயோ
அந்த மாயன் பதி சேர்ந்தேனானால் இறந்து நான் மடிந்தேனானால் அந்த சிவன் பாதம் சேர்ந்தேனானால் செத்து நான் மடிந்தேனானால் தாரை நான் சிவலோகம் போவேனானால் தாரை என் உடனடி உடன் கட்ட ஏறுவாயம்மா.
ஐயோ சுவாமி, ஐயோ
தாரை,
சுவாமி,
அப்படி நானையும் தம்பியும் போர் செய்யும் நேரத்திலே நான் இறந்து விட்டால், என் தம்பி கையால் நான் மாண்டு விட்டால், நீ இந்த பூவலையில் வாழ நான் பார்க்க மாட்டேன் அம்மா. வாலி என்ற மனைவி தாரை தாலியா எழுந்து முண்டைச்சு வரா அப்படின்னு நாலு பேர் உன்னை பற்றி பேச மாட்டாங்கம்மா.
ஐயோ
ஆகவே அது ஒரு வேளை நான் இறந்தானால்
ஐயோ, அப்படி சொல்லாத சுவாமி.
என் உடனடி உடன் கட்டளை
ஐயோ சுவாமி,
இருவரும் மாறி மாறி அழுது கொண்டிருந்தார் ஒன்றுமாகாது. ஆகவே வெற்றி மாலை சூடு போருக்கு புறப்படுவோம்.
சுவாமி, போய் வா துரையே, போய் வா, நீ போர் நிலையாவது தூரமில்லை. போய் வா துரையே, போய் வா.